மக்களே, இப்ப வந்து லைவ்ல வந்து Divya Ganesh மேம் அவர்கள் அரோரா அவர்களிடம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டிருந்தாங்க. நடுவுல வந்து பாத்தீங்கன்னா சுபிக்ஷா வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. அதுல Divya மேம் அவர்களுடைய அந்த எக்ஸ்பிளனேஷன், அந்த கிளியரிட்டி, அவங்க பண்ண விடயம் வந்து கண்டிப்பா இது வந்து பல பேருக்கு ஒரு வாழ்க்கை பாடம். Bigg Boss நம்மளுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கிறது. அப்ப Divya மேம் சொன்ன விடயம் இருக்கு பாருங்க. அதாவது இந்த VJ Parvathy இப்ப வழியில விஜே பார்வதியோட பிஆர் டீமோட சேர்ந்து இந்த கானா வினோத்தோட பிஆர் டீம் Divya மொக் பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி அவங்க வழியிலையும் உள்ளுக்குள்ள இந்த VJ Parvathy Divya மொக் பண்ணிட்டான்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லி கொண்டிருக்கு. அதுக்கு Divya மேம் அவர்கள் சொன்ன ஒரு விடயத்துக்கு அப்புறம் தான் பல பேருக்கு பல உண்மைகள் புரிஞ்சுது. பெத்த தாய்க்கு முன்னால கூட VJ Parvathy என்ற ஒண்ணு எவ்வளவு தூரம் கேவலமான பல விடயங்களை பண்ணியிருக்குன்னு Divya மேம் அவர்கள் சொன்னதோட சுருக்கம் என்ன அப்படின்னா, அவங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க அரோரா அவர்களுக்கு. அதாவது சிம்பிளா நீங்களும் எபிசோட்ல பார்த்துருப்பீங்க, நாங்க லைவ் எபிசோட்ல எல்லாம் பார்த்தோம். ஸோ அதுல வந்து VJ Parvathy என்ற ஒரு ஆளு Divya Ganesh மேம் அவர்களுடைய அப்பா அம்மாவுக்கு முன்னாலேயே உங்களோட பொண்ணை நான் ஈஸியா ட்ரிகர் பண்ணிடுவேன், அவளை கத்த விட்டு போட்டு நான் பாட்டு ரெண்டு இதுல போயிடுவேன் ஒரு ஒரு கேவலமான அசைவுகளோட அந்த ஒரு டோனோட Divya மேம் அவரை பெத்தவங்களுக்கு முன்னிலையில சொல்லுவாங்க. அதுவும் எந்த ஒரு நேரத்துல சொல்லுவாங்கன்னா, அவங்களோட அம்மா Divya மேமோட அம்மா அவர்கள் என்னோட பொண்ணை இவங்க நோகடிக்கிறது, அவள் கவலையா இருக்கிறத பார்க்கக்குள்ள எனக்கு கஷ்டமா இருக்குன்னு ஒரு தாய் வந்து சொல்லக்குள்ள இது வந்து இந்த VJ Parvathy என்றது இப்படி ஒரு விடயத்தை சொல்லும், உங்களோட பொண்ணை நான் ஈஸியா ட்ரிகர் பண்ணிடுவேன், ஆனா அவ கத்தி கொண்டிருப்பா, நான் வேணும்னு பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி. சரியா? இதை விட அது கேவலமான ஒரு பாடி லாங்குவேஜ் பண்ணிச்சு அந்த VJ Parvathy. ஸோ அப்போ அங்க Divya மேம் பார்த்து கொண்டிருக்காங்க. ஸோ அப்ப இப்போ வந்து என்ன நடந்திருக்குன்னா, Divya மேம் இப்படி இப்படி பண்ணாங்கல்ல, இந்த ரியாக்ஷனை வந்து VJ Parvathy இதற்கு முதல் பண்ணியிருக்கு. ஸோ அப்ப Divya மேம் அவர்களுடைய அந்த இதுல என்ன அப்படின்னா, இது இது வந்து இப்போ Divya ma'am versus Vijay Parvathy இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லை. Divya மேம் வந்ததுல இருந்து, அதாவது அவங்க வந்து கேப்டன் ஆன அதுல இருந்து Divya மேம் கிட்ட இது வந்து ஒரு என்ன சொல்லலாம், இந்த ஒரு எச்ச வேலையை வந்து பண்ணி கொண்டு தான் இருக்கு. அவங்கள ட்ரிகர் பண்றது, அவங்க பண்ற வேக்கை வந்து பண்ண விடாம தடுக்கிறது, எல்லா குப்பை வேலைகளையும் இந்த வீட்டுக்குள்ள பண்றது. குப்பை வேலைகள் மட்டும்தான், நல்ல வேலைகள் VJ Parvathy தெரியாது, பண்ற ஒரு ஆள் இதான். அடுத்தவங்களோட டாஸ்கை கெடுக்கிறது, யார் கேப்டனா வந்தாலும் அதை நாசமாக்குறது, ஏன் Bigg Boss ஷோவே நாசப்படுத்துறது VJ Parvathy. அதை கேம்ன்ற பேர்ல சில பீடைகள் வந்து கேம் என்று சொல்லிக்கொண்டு தெரியுது. அப்போ இது வந்து Divya மேம் அவர்களுக்கு தெரியும், இது ஃபர்ஸ்ட் டைம் இல்ல. இவ்வளவு நாள் Divya மேம் இந்த வீட்டுக்குள்ள இருபத்தி எட்டாவது நாள்ல இருந்து வந்து இப்ப எண்பத்தி மூணாவது நாள் வரைக்குமே இந்த பீடை VJ Parvathy இதைத்தான் பண்ணி கொண்டிருக்கு. அதுவும் மூணு நாளைக்கு முதல் அவங்களோட அப்பா அம்மா கிட்ட Divya மேமுக்கு முன்னாலே சொல்லுது, நான் வந்து Divya வை ட்ரிகர் பண்ணத்தான் பண்றேன், பண்ணி போட்டு நான் போவேன், அவள் பாட்டு கத்தி கொண்டிருப்பாள் அப்படின்னு. அப்போ இப்ப நடந்த கான்வர்சேஷன்லையும் இந்த விஜே பார்வதின்றது Divya மேம் அவர்கள் அவ்வளவு அழகா எக்ஸ்பிளைன் பண்றாங்க, எல்லார் மேலேயும் தான் தப்பு, அதாவது டீம் மேலதான் தப்புன்னு. ஆனா இந்த விஜே பார்வதி என்ன அப்படின்னா Divya மேலதான் தப்புன்றதை ட்விஸ்ட் பண்ண பார்த்தது. அதுக்கப்புறம் Divya மேம் அவர்கள் அதை கண்டுபிடிச்சிட்டாங்க, கிளியரா பேசுறாங்கன்னதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டு திரும்ப வந்து Divya மேமை ட்விஸ்ட் பண்ணும், ட்ரிகர் பண்ணும். ஏன் அப்படின்னா Divya மேமை கோவப்பட வைக்க, கத்த வைக்க. அதுக்கு தான் Divya மேம் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, நான் வந்து கூலா இருக்கேன் கூலா இருக்கேன் அப்படின்னு மாதிரி. அதாவது விஜே பார்வதியோட திட்டத்துக்கு செருப்படி கொடுத்துட்டாங்க. விஜே பார்வதியோட நோக்கம் Divya மேமை கத்த வைக்கணும், கோவப்பட வைக்கணும், ட்ரிகர் ஆக வைக்கணும். அதுக்கு தான் Divya மேம் அவர்கள் அப்படி வந்து பண்ணார்கள். இதை வந்து Divya மேம் அவர்கள் அரோரா அவர்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அரோரா அவர்களே சொன்னாங்க இன்னொரு விடயம், நானும் வந்து ஒருக்கா இப்படிதான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. அப்ப Divya மேம் அவர்களும் ஒரு அழகா ஒரு விடயம் கேட்டாங்க, இப்ப நீ வந்து பார்வதி கிட்ட இப்படி பண்ணன்னு சொன்னா, ஓ பார்வதி உங்களுக்கு உங்களுக்கா உங்களுக்கு புதுசு இல்லையே அப்படின்னு மாதிரி ஒண்ணு, இது வந்து நீ வந்து முதல் இன்சிடென்ட்ல பண்ணனியா அப்படின்னு கேட்க அரோரா அவர்கள் சொன்னாங்க, இல்ல இல்ல என்கிட்ட வந்து பல தடவை என்ன நோகடிச்சிருப்பா, மன உளைச்சலுக்குள்ளாகிருப்பா, அப்ப அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இவ என்ன நோகடிக்கிறது தான் திட்டமா வச்சிருக்கா, அப்ப நம்ம வந்து நொந்து போக கூடாது, நம்ம வந்து அழுகு அன்னைக்கு அவங்க சொல்லுவாங்களே என்னோட பெட் டோக்கே அதை அனுப்பி விடுங்க Bigg Boss ன்னு. அப்ப இந்த பீடை விஜே பார்வதி வெளியில வரும், அப்ப தான் அழுகிறத அந்த பீடைக்கு தெரியக்கூடாதுன்னு போட்டு இந்த பொண்ணு ஒளிஞ்சிருப்பாங்க. அந்த பீடை போனதுக்கு அப்புறம் திரும்ப வருவாங்க. சோ அப்ப அரோராக்கு தெரியும் இந்த பீடை தன்னை துன்புறுத்தி ரசிக்குது, அப்ப நான் வேற விடயத்துக்கு அழுறத கூட இந்த பீடை பார்க்க கூடாதுன்னு அரோராக்கு ஒரு மைண்ட் செட் வருது இல்ல. அப்பதான் அரோராக்கே விளங்குது, ஆமா கரெக்ட் Divya பண்ணது, இப்ப நம்ம கூட பண்ணிருக்கோம் இல்ல, அவ்வளவு நம்மளை நோகடிக்கிற ஒண்ணுக்கு முன்னுக்கு நம்ம நொந்ததை காமிக்க கூடாது, ட்ரிகர் ஆகக்கூடாது, அப்ப நான் Divya பண்ணதை நானும் பண்ணியிருக்கேன் அப்படின்றத அவங்க சொல்லிட்டாங்க. இதுதான் மேட்டர் மக்களே. ஸோ Divya ஆல்வேஸ் பர்ஃபெக்ட், அவங்களுடைய பதில் கிளியரிட்டி வேற லெவல். ஸோ இந்த வீடியோ Divya மேம் அவர்கள், அரோரா மேம் அவர்கள், சுபிக்ஷா அவர்கள் நடுவில் வந்து ஜாயின் பண்ண வீடியோ பத்து நிமிடம், கிட்டத்தட்ட ஒன்பது நிமிட காட்சிகள். சோசியல் மீடியால இப்ப நம்ம சகோதரங்கள், நம்ம உறவுகள், நல்ல மக்கள் ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க. உங்கள் கண்ணில் பட்டா நீங்களும் பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? பீடையை போல அசிங்கத்தை நான் பார்த்ததில்லை மக்களே. விஜே பார்வதி சி நன்றி.